நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தொழில் தொடங்க நினைப்போருக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை கடன் உதவி தொகை பெற புதிய அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதாவது பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதியன்று பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் கார்ப்பரேட் அல்லாத வேளாண் தொழில் சாராத நிறுவனங்களுக்கு பத்து லட்சம் வரை ரூபாய் கடன் தொகை வழங்குவதற்கு இத்திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டது. வணிக வங்கிகள், பிரதான கிராமப்புற வங்கிகள், சிறு நிதி கடன்கள், கூட்டுறவு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் மித்ரா கடன்களை வழங்குகின்றன. அது மட்டுமல்லாது மித்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் தொழில் மேம்பாட்டிற்காக வங்கிகள் வாயிலாக மூன்று பிரிவுகள் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. முதலில் ஷிஷு என்ற பெயரில் ஐம்பதாயிரம் வரையிலும், கிஷோர் என்ற பெயரில் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலும், தருண் என்ற பெயரில் ரூபாய் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரையிலும் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது இது யாருக்கெல்லாம் பயன்பெறாது, அதாவது யாருக்கெல்லாம் தர மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விவசாயம் மற்றும் அரசுடன் தொடர்புடைய தொழிலுக்கு இத்திட்டத்தில் கடன் கிடைக்காது. இந்த கடனுக்காக கார்ப்பரேட் நிறுவனங்களும் விண்ணப்பிக்க முடியாது. புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு மட்டுமே இந்த திட்டம் பயனளிக்கும். விண்ணப்பிப்பது எப்படி? உங்களுக்கு அருகில் உள்ள வங்கிகளுக்கிடையே இதற்கான விண்ணப்பங்கள் கிடைக்கும். விண்ணப்பத்தில் அடையாளச் சான்று, இருப்பிடச் சான்று, புகைப்படம், இயந்திரம் மற்றும் இதர உபகரணங்கள் வாங்குவதற்கான ரசீது, சப்ளையர் விவரங்கள், தொழிற்சாலை இயக்குமிடம் இவ் போன்ற விவரங்களை நிரப்ப வேண்டும். மித்ரா கடன் கிடைத்ததும் பயணிக்கு அதற்கான மித்ரா அட்டை வழங்கப்பட்டு இந்த அட்டையை மூலப்பொருளாக வைத்து வாங்குவோர் கிரெடிட் கார்டு போல நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அட்டையின் மூலமாக கடன் தொகையிலிருந்து பதினெட்டு சதவீதம் அறிவிக்கும் போது பத்தாயிரம் வரை பயன்படுத்தலாம். ஸோ இது போன்ற அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் இன்ஃபர்மேஷனை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.